ஒரு ஊரில் கபிலன் அப்படிங்கிறவர் இருந்தார். அவர் எப்போவுமே ஊர் மக்கள் என்ன சொன்னாலுமே அதுக்கு ஒத்துழைப்பே கொடுக்க மாட்டார். அவர் பாரு தனியாக ஒரு வழியில் போயிட்டுருப்பார். அப்போது அந்த ஊருக்கு புலி வந்துருச்சு. அப்போ அந்த மக்கள்லாம் நினைக்கிறாங்க, சரி இதை ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட போய் சொல்கிறாங்க. இதை மாதிரி புலி நடமாட்டம் தெரியுது, கொஞ்சம் அந்த புலியை பிடிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த மக்களும் சொல்கிறாங்க கபிலன்ட்ட போய், இங்கே பாரு கபிலா, நீ வெளியூரில் போய் வேலை பார்க்க, அதனால் சீக்கிரமாக வீடு வந்து சேர்ந்துரு, நைட் எட்டு மணிக்கு மேலே சுற்றிக்கிட்டு இருக்காத, இங்கே வீட்டை விட்டு வெளியே வராத, இங்கே ஒரு புலி ஒன்று இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கபிலன் சொல்கிறான், போங்க ஐயா, உங்களுக்கும் வேலை இல்லை, அந்த புலிக்கும் வேலை இல்லை அப்படின்ட்டு கிண்டலாக சொல்லிட்டு போயிடுறான். அப்போ ஊர் மக்கள் சொல்லிக்கிறாங்க, சரி யாராவது புலியை பார்த்தாலும் சொல்லிடுங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் தேடட்டும் நம்மளும் தேடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போது ஒரு நாள் கபிலன் வந்து வேலை முடிஞ்சு வந்துட்டு இருந்தார். அப்போ புலி எதுக்கு வந்துருச்சு. ஆஹா, ஊர் மக்கள் சொன்னாங்களே, நம்ம சொன்ன பேச்சு கேட்கலையே, லேட்டாக வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி பயந்து போய் ஒரு மரத்தில் ஏறி உட்காந்துடுறாரு. அந்த புலி அந்த மரத்தடியிலேயே நிற்கிது, போகவே மாட்டேங்குது. எங்கே கத்துனா புலி மேலே வந்து கடிச்சிருமோ அப்படின்னு பயந்து போய் சத்தமே போடாமல் அமைதியாக இருக்கார். எவ்வளோ நேரம் ஆனாலுமே புலி போகலை. எட்டு மணிக்கு மேலே மக்கள் யாரும் வெளியே வர மாட்டாங்க, அதனால் யாரும் பார்க்கவும் இல்லை. ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். விடிய விடிய அந்த மரத்து மேலேயே உட்காந்துருந்தான். நடுவு நடுவில் கீழே எக்கி எக்கி பார்க்க அந்த புலி அதே மாதிரி இருக்குதே தவிர நகரவே இல்லை. அப்போ விடிய காலையில் ரெண்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வராங்க. ஏ இங்கே பாரு, புலி இங்கே மயங்கி போய் கிடக்குது அப்படிங்கிற ஒருத்தர். இன்னொருத்தர் சொல்கிறார், ஆமாம் நம்ம அங்கே போட்டதுக்கு இங்கே வந்து மயங்கி கிடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தான் கபிலனுக்கு உயிரே வந்துச்சு. அப்புறம் கீழே இறங்கி வந்து என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காரு. ஆமாப்பா, நேற்று இந்த புலி கண்ணில் பட்டுச்சு, சரி மயக்க ஊசி போட்டு விட்டோம், அது கடைசியில் இங்கே வந்து கிடக்குது அப்படிங்காரு. நீ என்ன இப்போ மரத்துலேருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு கபிலன் சொல்கிறான், ஐயோ நேற்று அந்த புலி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் பயந்து போய் மரத்து மேலே ஏறினேன். நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய அங்கே தான் உட்காந்துருந்தேன். மக்களுமே எட்டு மணிக்கு மேலே யாரும் வரமாட்டாங்களா, ஆள் நடமாட்டமே இல்லையா, சத்தம் கொடுக்கவும் பயந்து போய் அமைதியாகவே விடிய விடிய உட்காந்துருந்தேன் சார் அப்படிங்காரு. அதுக்கு அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு, எப்போ அது மயக்கம் போட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, அது நாங்கள் போட்ட மருந்துக்கு ஒரு நாளுக்கு பூரா எந்திக்கவே செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த புளியை தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ தான் கபிலன் நினைக்கான், இனிமேல் ஊர் மக்கள் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்கணும், நம்ம நல்லதுக்கு தான் சொன்னாங்க, நம்ம பாட்டுக்கு விளையாடுத்தனமாகவும் கொஞ்சம் கூட அக்கறையும் இல்லாமல் அவங்கள பேசுனதுக்கு என்ன சரியான தண்டனை எனக்கு அப்படின்னு அவனே நினச்சிக்கிறான்.